வாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது வந்து பால்கோவா செய்ய ரெடி பண்ணியிருக்கேன். பால்கோவா செய்ய நம்ம மாட்டு பால் தாங்க. ஒரு லிட்டர் பால் எடுத்துக்கிட்டேன். பால் எடுத்துக்கிட்டு நல்லா அடுப்பு வந்து சிம்மில் வச்சு நான் இப்போ வந்து ஒன் ஹவர் ஆக போகுதுங்க வச்சு அதை நல்லா திரண்டு வர அளவு காய்ச்சிட்ருக்கேன். இப்போ நல்லா சுண்டி திரண்டு வந்துருச்சு. பாருங்கள், உங்களுக்கு தெரியும், திரண்டு சீம்பால் கணக்குக்கு வந்துருச்சு. இதுக்கு பிறகு நம்ம வந்து அந்த திரண்டு வந்த பிறகு ஒரு லிட்ரு பாலுக்கு நான் ஒயிட் சுகர் வந்துட்டு ஒரு இரநூறு கிராம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஆனால் இந்த பால்கோவா செய்ய நம்மளுக்கு கொஞ்சம் பொறுமை வேணுங்க. இது வந்து நம்ம நேச்சுரலாக வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம், கடையில் வாங்குறத விட. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒயிட் சுகர் சேர்க்காம நாட்டு சக்கரை சேர்த்தோம்னா கூட இன்னும் கொஞ்சம் உடம்புக்கு ஹெல்த்து. இப்போதைக்கு நம்ம வீட்டில் வந்து நாட்டு சக்கரை தீர்ந்துருச்சு, அதனால நான் ஒயிட் சுகர் போட்டு செஞ்சுருக்கேன். இல்லைன்னா நாங்கள் எல்லாத்துக்குமே வந்து நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுவோம், காஃபி, டீ, பால் எல்லாத்துக்கும். இப்போ அர்ஜென்ட்னால செஞ்சு பார்க்கலாங்கிற ஒரு இதில் நான் இப்போ வந்து ஒயிட் சுகர் போட்டு செஞ்சுட்டேங்க. நான் வந்து உங்களுக்கு நல்லா இன்னும் கொஞ்சத்தில் பால்கோவா ரெடி ஆகிடும். நல்லா பாருங்கள், நல்லா கம கம கமன்னு ஒரே பால்கோவா வாடைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா கொஞ்சம் கெட்டித்தன்மை வருது. நம்ம வந்து இதை ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வச்சு, லோ ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சோம்னா தான் அதில் அடி பிடிக்காமல் இருக்குங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் ரொம்ப லோவாக வச்சு நம்ம இதை கை விடாமல் கலக்கிக்கிட்டே இருக்கணும் மெயினாக. இல்லைன்னா அடி பிடிச்சதுன்னா ஒரு அடியில் வந்து இந்த பால் பால்கோவா உக்காந்து ஒரு பிளாக் கலரில் கருப்பு கலரில் ஒரு ஆடை மாதிரி விழுந்துருங்க. அதனால் நம்ம வந்து இதை கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பித்த உடனே நம்ம கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இதை பாருங்கள், ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சாலாம் அது அடி பிடிக்காமல் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடுங்க. இப்போதைக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். பிளேட்டில் நம்ம கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா பால்கோவா எடுத்து ஊற்றுறதுக்கு நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம பால்கோவா ரெடி ஆனோடனே எடுத்து ஊற்றிடலாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இதை பாருங்கள், நல்லா திரண்டு வந்துடுச்சு. இதை பார்த்தீங்களா, பாத்திரத்தில் ஒட்டாமல் திரண்டு வந்துடுச்சு. இப்போ எடுத்து நம்ம அந்த பிளேட்டுக்கு நெய் தடவி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போ சூப்பரான கன்சிஸ்டன்சியில் வந்துடுச்சு. ஓகே, பாருங்கள், அந்த குண்டானில் வந்து கொஞ்சம் கூட அடி பிடிக்கலை பார்த்திங்களா? அதுமாரி நம்ம கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கணும். இப்போது இதை நம்ம ஆறினோன்னே சர்வ் பண்ணிடலாம். ஆறினோன்னே உங்களுக்கு கேக்காக பண்ணி காமிக்கிறேன்.